Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC General English இருக்கக்கூடிய கிராமரில் Preposition வந்து பார்க்க போகிறோம். இந்த Preposition அப்படின்னா என்னென்னா, preposition is a word place before a noun or pronoun. அதாவது ஒரு நவுனுக்கு முன்னாடியோ இல்லது ஒரு ப்ரொனவுனுக்கு முன்னாடியோ வந்து வரக்கூடியது தான் இந்த Preposition. இது வந்து ஒரு ரிலேஷன் வந்து ஏற்படுத்தும், ஒரு பர்சன் அல்லது ஒரு திங்குக்கு ஒரு ரிலேஷன் ஏற்படுத்தும். இந்த Preposition வந்து மொத்தம் மூணு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் Preposition. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிம்பிள் Preposition. அந்த சிம்பிள் Preposition வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா in, on, to, of, for, with, by அப்படின்னு ஸோ அண்ட் ஸோ அதெல்லாம். அதே மாதிரி காம்பவுண்ட் ப்ரிப்போசிஷனை வந்து நம்ம டபுள் Preposition, காம்பவுண்ட் Preposition வந்து நம்ம டபுள் Preposition அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ரெண்டு வந்து ஜாயின் ஆகிருக்கும். அதாவது into, upon, with, out, throughout, within அந்த மாதிரி. அடுத்து வந்து பிரேஸ் Preposition. இந்த பிரேஸ் ப்ரிப்போசிஷனில் வந்து according to, in spite of, in case of அப்படின்ட்டு இதுலேயும் வந்து ரெண்டு வந்து ஃபார்ம் வந்திருக்கும். அதோடைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த ப்ரிப்போசிஷனை வந்து சில வேர்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து எந்தெந்த வேர்டு வந்து எங்கெங்கே வந்து அந்த ப்ரிப்போசிஷனை போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட். அட் வந்து எங்கே யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் டைம், பிளேஸ் அந்த மாதிரி இடத்துல வந்து அட் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து இன். இன் எங்கே யூஸ் பண்ணலாம்னா place, year, month, part of the day, duration, resting thing அங்கெல்லாம் வந்து இன் யூஸ் பண்ணணும் அதுக்கு முன்னாடிலாம். அடுத்து ஆன் வந்து எதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணலாம்னா days of week, specific holiday. எக்ஸாம்பிளுக்கு வந்து on Good day Friday, on my birthday. அடுத்து திங்ஸ் அட் ரெஸ்ட், எக்ஸாம்பிளுக்கு the book is lying on the table அந்த மாதிரி. நகர முடியாத பொருட்களுக்கும் ஒரு பர்த்டேவோ இல்லை வந்து ஒரு டேஸை வந்து குறிக்கிறதுக்கு, ஒரு வாரத்தை குறிக்கிறதுக்கு வந்து இந்த ஆன் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து அப்பான். அப்பான் எங்கே யூஸ் பண்ணலாம்னா திங்ஸ் இன் மோஷன், நகர்ந்து கொண்டு இருக்கிற பொருட்களுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னாடி அப்பான் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பை. இந்த பை வந்து எங்கே யூஸ் பண்ணலாம்னா refers to latest time with an action is over. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு ஆக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு, ஒரு செயல் வந்து முடிஞ்சிருக்குன்னா அங்கே வந்து அதுக்கு முன்னாடி பை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து வித். இந்த வித் வந்து எங்கே யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட். இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு முன்னாடி வந்து வித் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஃபார். இந்த ஃபார் வந்து எதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணலாம்னா ரீசன்ஸ், அப்புறம் டியூரேஷன் ஆஃப் டைம், அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃபார் யூஸ் பண்ணலாம். அடுத்து சின்ஸ். இந்த சின்ஸ் எங்கே யூஸ் பண்ணலாம்னா பர்டிகுலர் டைம், அதுக்கு முன்னாடி சின்ஸ் யூஸ் பண்ணலாம். அடுத்து டூ, எண்டிங் பாயிண்ட்டுக்கு முன்னாடி டூ வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஃப்ரம், ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்து ஃப்ரம் யூஸ் பண்ணணும், எண்டிங் பாயிண்ட்டுக்கு டூ யூஸ் பண்ணணும். அடுத்து டில் அண்ட் அன்டில். இந்த டில் அண்ட் அன்டிலுக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணலாம், எதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணலாம்னா டைம், ஒரு டைமுக்கு முன்னாடி வந்து டில் அன்டில் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து வித்தின். வித்தின் எங்கே யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா during a period of time, அது வந்து அங்கே வந்து வித்தின் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பிசைடு. இந்த பிசைடு எங்கே யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நியர், நியருக்கு முன்னாடி பிசைடு யூஸ் பண்ணலாம். அடிஷனுக்கு முன்னாடி பிசைட்ஸ் அது வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஆஃப்டர்.
லேட்டர் டைமுக்கு முன்னாடி ஆஃப்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏர்லி டைமுக்கு முன்னாடி பிஃபோர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி எபோக்கு முன்னாடி ஓவரும், same line or same thing, he went to college along his father அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து அலாங், அதாவது சேம் லைனாகவும் இருக்கும், சேம் திங்காகவும் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து he went to college along his father. காலேஜுக்கும் போனால் அதே சமயத்தில் அவங்க அப்பாவும் கூட போனான், அதுதான் வந்து அலாங் வந்து அதுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து across, from one side to another side, அதுக்கு முன்னாடி வந்து அக்ராஸ் யூஸ் பண்ணுவோம். பிட்வீன் வந்து speaking two person or thing, ரெண்டு பேர் வந்து பேசிக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு இடையில வந்து பிட்வீன் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். அடுத்து மோர் தென் டூ, ரெண்டுக்கு மேலே இருந்தால் அமாங்னு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பேக் அப்படின்னா பிகைன் யூஸ் பண்ணலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து she sat down behind me, அதுக்கு வந்து பேக் எனக்கு பின்னாடி இருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து பிகைன் வந்து யூஸ் பண்ணணும். பியாண்ட்னா முன்னாடி இருக்கிறது, love is beyond the human control, இது வந்து அதுக்கு உரிய எக்ஸாம்பிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன்ஸ் வந்து நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். எது எதுக்கு எதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்கேன். இது நீங்கள் ஒன் கிளான்ஸ் வந்து பார்த்தாலே போதும், ப்ரிப்போசிஷனை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். இது வந்து சமச்சீர் புக்கில் 7th புக்கில் வந்து இருக்கும். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த Grammar Preposition வந்து முடியுது. அடுத்தது வந்து வேறு Grammar வீடியோவோட நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. This is Kalairaj signing off. Thank you. For more videos please subscribe below. நன்றி, வணக்கம்.